வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இஸ்ரேல் ஹமாஸ் போர், அதை தொடர்ந்து இப்ப இஸ்ரேல் ஈரான் போர், ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிற ரஷ்யா யுக்ரைன் போர். மக்கள் மனது எப்படி இருக்கு இந்த மூணு போரை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல சிலருடைய பதிவுகளெல்லாம் படித்தேன். கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது. யாருமே ஒரு யோசனையும் கிடையாது, அறிவுபூர்வமான சிந்தனையும் இல்லாம கம்பேர் பண்ணி எழுதியிருக்காங்க. யாரோட அதை ஒப்பிட்டு எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த Israel Hamas, Israel Iran, Russia யுக்ரைனை இந்தியா பாகிஸ்தானோட ஒப்பிட்டு பதிவுகள் போட்டிருக்காங்க. இந்த பதிவுகள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு மோடி, ஷா, அஜித் தோவல், ஜெய்சங்கர் இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பலவிதமான அறிவுரைகளை வாரி வழங்குறாங்க. அதுல குறிப்பா மிக மிக முக்கியமான அறிவுரை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் பாகிஸ்தானோட போரை நிறுத்துனீங்க, சீஸ்ஃபயர் ஏன் கூப்பிட்டீங்க? இப்ப பாருங்க அவங்கள இஸ்ரேல் எல்லாம் தரைமட்டமாயிருக்கு. ரஷ்யாவை பாருங்க, யுக்ரைனை ஒழிச்சிட்டாங்க. யுக்ரைன் ஆதரவாளர்கள் ரஷ்யாவை பாருங்க, யுக்ரைன் அப்படியே தரமட்டமாக்கிடுச்சு. 40 விமானங்களை ட்ரோன்ஸை வச்சு அழிச்சிட்டாங்க. நீங்க ஏன் அந்த மாதிரி செய்யல? பாகிஸ்தானை ஏன் விட்டு வச்சீங்க? இந்த மாதிரி அறிவுரைகளும் கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பற்ற தனத்துல பலவிதமான பதிவுகளை போட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இஸ்ரேல் ட்ரோன்ஸ் அடிச்சுது, 200 ஃபைட்டர் ஜெட்டை வச்சு 300 மிசைல் தாக்குதல் நடத்துச்சு ஈரான் மேல, அணு ஆயுத கிடங்குகள்லாம் அழிக்கப்பட்டன, அதன் மேல தாக்குதல் நடத்துறாங்க, துல்லியமான தாக்குதல், இதெல்லாம் பேசுறாங்க. சரி, இஸ்ரேலுக்கு ஏதாவது ஆயிருக்கா? ஒண்ணுமே ஆகாத மாதிரி இருக்கு அவங்க போட்டிருக்கிற பதிவெல்லாம் பார்த்தா. இஸ்ரேல் ஒண்ணுமே ஆகல, அவங்களுக்கு மட்டும்தான், எதிரி நாடுகளுக்கு மட்டும்தான் ஆயிருக்கு. ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், எது வேணா இருக்கட்டும், முதல்ல இஸ்ரேலே எடுத்துப்போம். ஹமாஸுக்கு எதிராக போர், இப்ப ஈரானுக்கு எதிரான போர், எவ்வளவு பொருட்சேதம். முதல்ல இஸ்ரேல ஹமாஸ் தாக்குனாங்கல்ல கிளைடர் சிஸ்டத்தை வச்சு, அப்ப எவ்வளவு ஆட்களை பிணை கைதிகளா கொண்டு போனாங்க, அதுல எத்தனை பேர் திரும்பி வந்தாங்க, எத்தனை உயிர்கள் அதுல போயிருக்கு, அது தவிர அவங்க நடத்தின தாக்குதல்கள்ல பொருட்சேதங்கள் எவ்வளவு. சரி, இதெல்லாம் இஸ்ரேல் மறு தாக்குதல் நடத்துறதுக்கான ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அதற்கான பண செலவு, இதெல்லாம் கணக்குல வராதா, இதெல்லாம் நஷ்டத்துல வராதா அப்படின்னு பார்க்கணும். கரெக்ட், பாதுகாப்பு, ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்காக எடுக்கப்பட்ட முன்னெடுப்பு, அதெல்லாம் ஒத்துக்கிறேன். அந்த செலவெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க. ஏன்னா நாட்டினுடைய பாதுகாப்புக்காக நம்மளும் தான் செய்யறோம், இந்தியாவும் செய்யுது, பாரதமும் இந்த மாதிரி செய்யறாங்க. அதெல்லாம் செலவு கணக்குலயே வராதுங்க, அது பாதுகாப்பு கணக்குல தள்ளிடுறாங்க. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஈரான் சும்மா இல்ல, இஸ்ரேல் மேல பதில் தாக்குதல் நடத்திருக்காங்க. அபிஷியல் ரிப்போர்ட்டை என்ன வந்திருக்கு? 90% ஈரானின் 90% ட்ரோன் மற்றும் மிசைல் தாக்குதல்கள் இஸ்ரேலினுடைய அயன் டோம் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பினால தடுத்து நிறுத்தப்பட்டது. 10% அப்ப விழுந்திருக்குன்னு தானே அர்த்தம். 10% விழுந்த இடத்துல, அதுவும் குறிப்பா எங்க தாக்குதல் நடந்திருக்கு? இஸ்ரேலினுடைய தலைநகரமான டெல் அவிவ்ல நடந்திருக்கு. டெல் அவிவ்ல நடந்திருக்குனாக்க அங்க மக்கள் வாழக்கூடிய பல கட்டடங்கள் இடிபாடு ஆகியிருக்கு, மிகப்பெரிய சேதமாயிருக்கு, மிகப்பெரிய உயிரிழப்புகள் நடந்திருக்கு, பொருட்சேதமாயிருக்கு. அந்த இமேஜஸ் எல்லாம் நான் பார்த்தேன், ஒரு 4-5 இமேஜஸ் பார்த்தேன். ஒரு பக்கம் இந்த காசால இருக்கிற இடிபாடுகளையும் இன்னொரு பக்கம் இந்த இஸ்ரேல் டெல் அவிவ்ல நடந்திருக்கிற இடிபாடுகளையும் பார்த்தா வித்தியாசம் ஒன்றும் பெருசா தெரியல. ஒரு சில இமேஜ் வந்து குக்கப் பண்ணி வேணும்ட்டு மக்களை குழப்பறதுக்காக ஈரான் போன்ற நாடுகள் செஞ்சிருக்கலாம், ஹவுதி இவங்க எல்லாம் செஞ்சிருக்கலாம், ஏமான். நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனா சில விஷயங்கள் உண்மை, அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. 90% எங்களால தடுக்க முடிஞ்சது, 10% விழுந்திருக்கு அப்படின்னு இஸ்ரேலுடைய அபிஷியல் ஸ்டேட்மெண்டே வந்திருக்கு. இதையெல்லாமும் நான் தவிர்த்துடுறேன், விட்டுடுறேன். ஒரு நிமிஷம் அந்த இஸ்ரேல் மக்களுடைய நிலைமையை நினைச்சு பார்க்கணும். டெல் அவிவ் மட்டும் இல்ல, மற்ற இடத்துல இருக்கிற ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எந்நேரமும் உயிர் பயம், எலிமா போன்ற வாழ்க்கை. எப்ப வேணாலும் சைரன் ஒலிக்கும். சைரன் ஒலிச்சதுன்னா உடனே ஓடி போய் பங்கர்ல ஒளிஞ்சுக்கணும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களோ இல்ல டாய்லெட் போயிட்டு இருக்கீங்களோ அதை பத்தி தெரியாது, ஓடி போயிடு, பங்கருக்கு ஓடி போயிடு, அவ்வளவுதான். குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கும், இல்ல ஸ்கூலுக்கு போயிருக்கும், ஸ்கூல்லாம் நடக்குதானே தெரியல என்னை பொறுத்தவரை. அதை பத்தின செய்தியெல்லாம் வர்றதே கிடையாது. இந்த தாக்குதல், இது மிசைல் அட்டாக்கு, ட்ரோன் அட்டாக், இதெல்லாம் ஐயா குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போறாங்களா, படிக்கிறாங்களா, அவங்களுடைய டே டு டே நாள்தோறும் நடக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கையை பயத்திலேயே இருக்கணும் நம்ம. இருக்கு இஸ்ரேல் கிட்ட பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் இதெல்லாம் இருக்கு, பதில் தாக்குதல் கொடுக்க முடியும், எவ்ரி திங் ஃபைன். சமூகம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிமிஷம் யோசிக்கணுமா வேணாம்? அதுதான் முக்கியம். சமூகம் எப்படி இருக்கு, ஒரு வித பயத்திலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெற்றோர்களுக்கு குழந்தைகளை பத்தின கவலை, அதை தவிர அவங்களுடைய பெற்றோர்களை பத்தின கவலை, உறவினர்கள் சுற்றம் அவங்கள பத்தின கவலை, உணவு அடுத்த வேலைக்கு கிடைக்குமா, வெளியில வர முடியுமா, போர் நடவடிக்கையின் போது தெரியாது, தண்ணி கிடைக்குமா தெரியாது. இப்ப நான் தண்ணி குடிச்சிட்டேன், அடுத்த 4 மணி நேரத்துக்கு அது வந்து உத்தரவாதம் இருக்கா தண்ணிக்கும் உணவுக்கும் தெரியாது, மருத்துவ வசதிகள் உத்தரவாதம் இருக்கா தெரியாது. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழறாங்கிறத இந்த பதிவு போட்டாங்கல்ல நரேந்திர மோடி அவர்களுக்கு, ஏன் இப்படி செய்யல, ஏன் அப்படி செய்யல, இதை செஞ்சிருக்கணும் நீ. ஒரு பக்கம் காங்கிரஸ் என்னன்னா அவரை வந்து கோழைங்கிறாங்க, தோல்வியுற்றவர்ங்கிறாங்க, Narendra surrender, one nation one husband எல்லாம் பைத்தியக்காரத்தனமான ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு இவர் ஒருத்தர் தான் எல்லா பெண்களுக்கும் ஹஸ்பண்ட், கேவலமான பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் உண்மையான விஷயத்துக்கு வரேன். இஸ்ரேல் ஹமாஸ் வார் நடந்த போது, ஆரம்பிச்ச போது ஒரு வாரம் தான் டைம் கொடுத்தோம். ஒரு வாரத்துல எல்லாம் சரியாயிடுப்பா அதெல்லாம். உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த டயத்துல குரூட் ஆயில் பிரைஸ் வந்து ஐயோ அடிச்சிட்டாங்க, பதிலடி எப்படி இருக்குமோ தெரியாதுன்னு மேல போச்சு. ஒரு வாரம் தான் அப்படின்னா சரி நார்மல்.
பங்கு மார்க்கெட்ல எல்லாமே சகஜ நிலைமைக்கு வந்து பொருளாதாரம்லாம் சாதாரணமா ஒரு வாரத்துல முடிஞ்சுதா? 1.5 வருஷம் ஆக போகுது. 7ஆம் தேதி அக்டோபர் 2023 ஆரம்பிச்ச விவகாரம் இது, இன்னி வரைக்கும் முடியல. அது போட்டோம். ரஷ்யா யுக்ரைன் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் ஒரு வாரத்துல சரியாயிடுப்பா, 10 நாள்ல சரியாயிடும். 10 நாள்ல சரியாச்சா? 3 வருஷம் தாண்டி போர் நடந்துகிட்டு இருக்கு. 2 பேருக்கும் பொருட்சேதம். எந்த மாதிரி முன்னெடுப்புகள் இருக்குப்பா? இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா பட்டு பயங்கரமான சப்போர்ட். சரி, மற்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் வெளியில எல்லாம் பேசுறாங்க. பிரான்ஸா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், மற்ற ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், நேதன்யாகு செய்வது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஹெல்ப் பண்ணிட்டு தானே இருக்காங்க. நான் இந்த இஸ்ரேல் ஈரான் பத்தி சில தகவல்களை எடுத்து வச்சு அடுத்த வீடியோல கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்றேன். ஆட்சி மாற்றம் கண்டிப்பா ஏற்படுங்கிற, ரஷ்யாவே ஹெல்ப் பண்ணலாங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. ஆக மொத்தம் எந்த இடத்திலையுமே ஆரம்பித்த போர் அவங்க வச்ச காலக்கெடு ஒரு வாரமோ 10 நாளோ அதுல முடியல. 1.5 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அதையும் தாண்டி போயிட்டு இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். இந்தியா பாகிஸ்தானை தாக்குதல் செய்த போது, பாகிஸ்தான்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த இடத்துல பயங்கரவாதிகள் மீதும் பயங்கரவாதிகளுடைய பயிற்சி கூடங்கள் மீதும் பயங்கரவாதிகள் தங்கியிருந்த கூடங்களின் மீதும் தான் இந்தியா துல்லியமான ஒரு தாக்குதலை நடத்தும். மற்ற யாரு மேலேயும் பாகிஸ்தான் பைத்தியக்காரத்தனமா முட்டாள்தனமா இந்தியாவை எதிர்த்து தாக்குதல் நடத்துனதுனால இந்தியா பதிலடி கொடுத்து. இது ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க? உலகத்திலேயே எல்லாருமே என்ன பார்த்தாங்க? உலகம் மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்களும் சேர்ந்துதான், பல பேர் இங்க இருக்கிறவங்க, எதிர்கட்சிகள், எதிர்கட்சின்னு சொல்ல முடியாதுங்க, எதிரி கட்சிகள்னு சொல்லலாம். அவங்க எல்லாம் என்ன எதிர்பார்த்தாங்க? ஒரு வருஷம் ஓடும், அதுக்குள்ள இந்தியாவினோட பொருளாதாரம் அடி நொறுங்கி விழுந்துரும், அப்புறம் மஜா தான். அதுக்கப்புறமா வந்து பால் விலையில இருந்து பெட்ரோல் விலையில இருந்து எல்லாம் விலையேறும், பருப்பு கருப்பு எல்லாம், அரிசி பருப்பு எல்லா அத்தியாவசிய பொருட்கள் விலையும் ஏறும். நம்ம இல்லைன்னா ஹோர்டிங் பண்ணி ஏத்தி விட்டுறலாம். அந்த வெறுப்பை எல்லாத்துலயும் பாரத பிரதமர் narendra modi மேலையும் அவருடைய கட்சி பாஜக மேலையும் திருப்பி விட்டுட்டோம்னா, பவன் கேரா சொன்ன மாதிரி 2029க்கு முன்னாடியே rahul gandhi பிரதம மந்திரி ஆக்கிடலாம் அப்படின்னு கனவு கண்டாங்க. ஆனா எல்லாருடைய கனவும் தவிடுபொடி ஆயிடுச்சு. 30 நிமிஷம் தான், 23ல இருந்து 29 நிமிஷம், 72 மணி நேரம். 3 நாள் கிடையாது, 3.5 நாள். அதனாலதான் அதை 4 நாள்னு சொல்லுவாங்க. 4 நாட்கள். ஆனா துல்லியமான தாக்குதல் அப்படின்னு பாத்தீங்கன்னாமே 23ல இருந்து 29. என்ன டார்கெட்டோ அதை பர்ஃபெக்டா முடிச்சு விட்டாங்க இந்தியாவில. அதுக்கப்புறம் அவங்க செஞ்சாங்க, அதுக்கு பதிலடி நம்ம கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க வெள்ளக்கொடி காங்கிற இமேஜ் எல்லாம் இருக்கு. பாகிஸ்தான் தரப்புல இருந்து வெள்ளக்கொடி ஆட்டுற இமேஜ் எல்லாம் அந்த போட்டோ எல்லாமே வந்திருக்கு, வீடியோவே வந்திருக்கு. அந்த டிஜிஎம்ஓ கெஞ்சினாரு போன் பண்ணி நிறுத்திடுங்க. அவர் யாரால தூண்டப்பட்டார்னா அமெரிக்காவா. ஏன்னா அமெரிக்காவினுடைய சொத்துக்கள், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அதுவும் அணு ஆயுத சொத்துக்கள் அங்க இருக்கு. அதனாலதான் அதனால நம்ம நிறுத்தணும். இந்த 4 நாள் நடந்த தாக்குதல்கள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய 80% மக்களுக்கு இது மாதிரி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குன்னு கூட தெரியாது. அவங்க பாட்டுக்கு சகஜமான சந்தோஷமான சாதாரண வாழ்க்கையில இருந்தாங்க. இஸ்ரேல்ல இருக்கிற மக்கள் மாதிரியோ, யுக்ரைன்ல இருக்கிற மக்கள் மாதிரியோ, ரஷ்யால இருக்கிற மக்கள் மாதிரியோ. நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன், அப்படியே ஆயிரக்கணக்கில் டெஹ்ரான், ஈரானுடைய தலைநகரத்துல இந்த மக்கள் வெளியே ஓடுறாங்க அந்த நகரத்தை விட்டு. இங்க யாராவது அது மாதிரி ஓடி இருக்காங்களா? டெல்லியை விட்டு பார்டர் ஸ்டேட்ல இருக்கிறவங்களும் ஒரு பாதுகாப்பு கருதி அழைச்சு ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு வந்து வச்சாங்க. அவ்வளவுதான். மும்பையில இருக்கிறவங்க ஓடல, சென்னையில இருக்கிறவங்க ஓடல, டெல்லியில இருக்கிறவங்க ஓடல, இங்கேயும் ஓடி போய் ஒளியில. சகஜமான சாதாரண வாழ்க்கை. யாருக்காவது தெரியும் உலகத்துல இந்த மாதிரி ஒரு சகஜ நிலைமையில எல்லாரும் இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன பொருள் விலைவாசி உயர்ந்ததுன்னு நினைக்கிறீங்க, அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் சாணக்கியத்தனம். அவருக்கு ஏதோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி இவங்க எல்லாம் பதிவு போட்டு ஏன் நிறுத்தினீங்க, அங்க பாருங்க, அங்க பார்த்துட்டோம், இதோ இப்ப எல்லாத்தையும் உண்மையெல்லாம் சொல்றேன், இப்பயாவது புரியுங்களா, புரிந்து கொள்வீர்களா? தயவு செஞ்சு அறிவுரை சொல்ற இடத்துல நம்ம இல்லை, அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க பெரிய இடத்துல இருக்காங்க, நிச்சயமா நேஷனலிஸ்ட், பேட்ரியாட்டிக் சிட்டிசன். அவங்க என்ன செய்யணுமோ கரெக்டா செய்வாங்க. மக்கள் அவஸ்தைப்படக்கூடாது, ஒரு உயிர் கூட போ, ஏதோ ஒண்ணு ரெண்டு இதுவா இருக்கு, அவ்வளவுதான், காயம் பட்டிருக்கு. அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. இதுக்கு நடுவுல எதிர்கட்சி தலைவரை பிரதம மந்திரி ஆக்கணும்னு பவன் கேரா சொன்னார்ல 2029, அதை விட இன்னும் துடிப்பா இருக்காங்க. யார் யார் இருக்காங்க பாருங்களேன். பாகிஸ்தானுக்கு எதிர்கட்சி தலைவர் பிரதம மந்திரி ஆகணும், அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்டுக்கு அவர் தலைவராக வரணும். அதுக்கப்புறம் பங்களாதேஷ் அதிபர் முகமது யூனுஸ் இவரும் ரொம்ப ஆசைப்படுறாரு, எதிர்கட்சி தலைவர் பிரதம மந்திரியா வந்துட்டா ஷேக் ஹசீனாவை இங்க திருப்பி அனுப்பி அவங்கள கூண்டுல நிறுத்தி தண்டனை கொடுத்து மரண தண்டனை வாங்கி கொடுத்து அவர் அந்த எதிர்பார்ப்பார். எத்தனையோ பேர் வந்து அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் ஆனா மேல மேல தவறு செஞ்சு செஞ்சு தன்னை இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. இதுதான் நடைமுறையில இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மைகள். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.